பாடப்புத்தகத்துல நடிகை Tamannah குறித்து இடம்பெற்றுள்ள சம்பவம் பெருமளவு அதிர்ச்சியும் ஏற்படுத்தியிருக்கு. இது பலருக்கும் மத்தியில விமர்சனத்துக்கும் உள்ளாகியிருக்கு. மற்றொரு பக்கம் பல பெற்றோர்களும் இதனால் கோபத்தில் இருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. எங்க நடந்திருக்கு அப்படின்றத நாம எந்த ஒரு வீடியோல டீட்டெயிலா பார்க்கலாம். பொதுவாகவே பள்ளி பாட புத்தகங்கள்ல பிரபல சுதந்திர போராட்ட வீரர்களுடைய வரலாறு, நாட்டினுடைய வரலாறு, சமூக வரலாறு, ஒரு துறையில் வென்றவர்கள் குறித்து இருக்கும். இதுல பெரும்பாலும் சினிமா துறையை சேர்ந்தவர்கள் பற்றி எதுவும் குறிப்பிடுவதில்லை. காரணம், படிக்கும் வயதில் சினிமா மோகம் ஏற்பட்டு கவனம் சிதறிவிடக்கூடாது என்பதால் தான். ஆனால் அதிர்ச்சி அளிக்கும் விதமாகத்தான் 7ஆம் வகுப்பு பாட புத்தகத்துல நடிகை Tamannah குறித்து குறிப்புகள் இடம்பெற்ற சம்பவம் இங்கு நடந்திருக்கு. இது பலருக்கும் மத்தியில பெருமளவு கோபத்தை ஏற்படுத்தியதாகவும் சொல்லப்படுகிறது. பெங்களூர்ல இருக்கக்கூடிய சிந்தி என்னக்கூடிய தனியார் பள்ளி பாட புத்தகத்துல அப்படி இது இடம்பெற்றதாகவும் சொல்லப்படுகிறது. சிந்த் பிரிவினைக்கு பிறகு இந்திய மக்களுடைய வாழ்க்கை என்கிற பாடத்துல நடிகை Tamannah பற்றிய குறிப்புகள் இடம்பெற்றுள்ளது. இது தொடர்பான செய்தி வெளிவந்து இணையத்தில் மட்டுமின்றி பலரிடமிருந்தும் கடும் கண்டனங்களும் பெற்றிருக்கு. பலரும் இதற்கு கோபத்துக்கும் உள்ளாகியிருக்காங்க. இந்த சிந்தி பள்ளி என்பது தனிப்பட்ட ஒரு சமூகத்தை சேர்ந்தது என்பதும், Tamannah-வும் அதே சமூகத்தை சேர்ந்து பிரபலமாக உள்ளதால் தான் அவருடைய வரலாற்றை பாடப்புத்தகத்தில் இணைத்துள்ளார்கள் என்ற கருத்துக்களும் வெளியே வந்தது. ஆனால் எதன் காரணமாக Tamannah-வினுடைய வரலாற்றை பள்ளி பாட புத்தகத்தில் இணைத்துள்ளார்கள் என்பது குறித்த தகவல் இன்று வரை கிடைக்கவில்லை என்றாலும் தற்பொழுது இதை பல பெற்றோருக்கு மத்தியிலும் பெருமளவு அதிர்ச்சியை ஏற்படுத்தியதாகவும் சொல்லப்படுகிறது. இந்த ஒரு சம்பவம் குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம சேனலையும் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்றேங்க.
உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள iftamil bell ஐக்கனை கிளிக் செய்யுங்கள்.